நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது தமிழ் செய்திகள் 24 முதல் 7 வரை இன்றைய முக்கிய செய்திகள். காசா நகரில் அல்கஸ்ஸாம் படைப்பிரிவுகள் இஸ்ரேலிய டாங்கியை அழித்து படைகளை தாக்குகின்றன. காசாவிற்கு செல்லும் வழியில் குளோபல் சுமுத் புளோட்டிலா ட்ரோன் தாக்குதல்களுக்கு உள்ளாகிறது. இஸ்ரேல் மீண்டும் கலிபாப்பை தாக்கினால் உண்மையான வாக்குறுதி 4 மிகவும் துல்லியமாக செயல்படுத்தப்படும். ஈரானின் ஜனாதிபதி தனது உரையில் ஒருபோதும் அணுகுண்டை உருவாக்க மாட்டேன் என்று சபதம் செய்கிறார். நஸ்ரல்லாவுக்குப் பிறகு ஹெஸ்புல்லா ஒரு தொடர்ச்சியான சக்தியாக இருப்பதாக கமேனி கூறுகிறார். இனி விரிவான செய்திகள். காசா நகரில் இஸ்ரேலிய டாங்கியை அல் கஸ்ஸாம் படைப்பிரிவுகள் அழித்தன. காசா நகரின் தெற்கே உள்ள டெல் அல் ஹவா பகுதியில் யாசின் 105 ஏவுகணையை பயன்படுத்தி இஸ்ரேலிய மெர்காவா டாங்கியை அதன் போராளிகள் அழித்ததாக பாலஸ்தீனிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸின் ஆயுத பிரிவான அல் கஸ்ஸாம் படைப்பிரிவு அறிவித்தது. டெல் அல் ஹவாவிற்குள் முன்னேறிய இஸ்ரேலிய இராணுவ வாகனம் அழிக்கப்பட்டதைக் காட்டும் காட்சிகளையும் அல் கஸ்ஸாம் வெளியிட்டது. எதிர்ப்பு போராளிகளால் தாக்கப்பட்ட பின்னர் வாகனம் தீப்பிழம்புகள் மற்றும் அடர்ந்த புகையில் மூழ்கியிருப்பதை வீடியோ சித்தரித்தது. கூடுதலாக, காசா நகரத்தின் கிழக்கே உள்ள கர்னி தளத்தில் இஸ்ரேலிய துருப்புக்கள் குவிந்திருந்த பகுதியை மோட்டார் குண்டுகள் மற்றும் 114 மிமி ராஜும் ராக்கெட்டுகளால் குறிவைத்ததாக அல் கஸ்ஸாம் கூறியது. காசாவில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான அழிப்புப் போருக்கும் காசா நகரத்தை கைப்பற்றி அதன் மக்களை இடம்பெயர்க்கும் நோக்கில் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் கிதியோன் தேர் 2 நடவடிக்கைக்கும் அதன் பதிலின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கைகளை குழு விவரித்தது. காசாவிற்கு செல்லும் வழியில் குளோபல் சுமுத் புளோட்டிலா மீது ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன. காசா பகுதியில் உள்ள முற்றுகையை உடைக்க முயலும் குளோபல் சுமுத் புளோட்டிலாவிலிருந்து குறைந்தது 10 கப்பல்கள் புதன்கிழமை அதிகாலை ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளானதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. வெடிப்புகள் கேட்டன, இருப்பினும் சேதத்தின் அளவு அல்லது சாத்தியமான உயிரிழப்புகள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. 13 வெடிப்புகள் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகளில் பெரும் இடையூறுகள் ஏற்பட்டதாக புளோட்டிலாவின் ஏற்பாட்டுக் குழு சமூக ஊடகங்களில் தெரிவித்துள்ளது. அடையாளம் தெரியாத பொருட்கள் 10 கப்பல்களில் வீசப்பட்டதாகவும் இதனால் சேதம் ஏற்பட்டதாகவும் சாத்தியமான தாக்குதலை நியாயப்படுத்த இஸ்ரேல் தவறான தகவல் பிரச்சாரத்தை மேற்கொண்டதாகவும் அது குற்றம் சாட்டியது. இஸ்ரேல் மீண்டும் கலிபாப்பை தாக்கினால் உண்மையான வாக்குறுதி 4 மிகவும் துல்லியமாக செயல்படுத்தப்படும்.
தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசிய கலிபாஃப், சமீபத்திய நடவடிக்கையில் தீர்க்கமான பங்கை கொண்டிருந்த இளம் ஈரானிய போராளிகளின் துணிச்சலை பாராட்டினார். அவர்கள் புனித பாதுகாப்பு சகாப்தத்தின் சப்பர்களைக் கூட மிஞ்சும் துணிச்சலை காட்டியதாக கூறினார். அமெரிக்க தளங்களை குறிவைத்தபோது அல்லது நடவடிக்கையின் ஆரம்ப மணி நேரங்களில் இறுதி ஏவுகணை தாக்குதல்களின் போது எதிரி கற்பனை செய்ததை விட ஏவுகணைகளில் எங்கள் துப்பாக்கிச் சூடு சக்தி மிக அதிகமாக இருந்தது என்று அவர் கூறினார். சியோனிச ஆட்சிக்கு ஒரு முக்கியமான தளமான பீர் அல் சபே மீதான துல்லியமான தாக்குதலின் மூலம் ஈரானின் முன்னோடியில்லாத ஏவுகணை திறன் நிரூபிக்கப்பட்டது என்று அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேலின் முன்னாள் உளவு தலைவரும் பெரிய கேள்வியுமான ஜகாரியா கோஹன் மற்றும் ஈரானின் எல்லை. ஒரு பகுப்பாய்வை விட 1979 இல் பிறந்த அரசியல் ஒழுங்கு சர்வதேச அரங்கிலிருந்து மறைந்து போக வேண்டும் என்ற இஸ்ரேல் மற்றும் மேற்கத்திய நாடுகளின் அதிகாரத்துறைகளால் பகிர்ந்து கொள்ளப்படும் எதிர்பார்ப்பை இது ஒரு ஆசையின் முன்னோக்கைக் கொண்டுள்ளது. இந்த கட்டுரை அந்த கேள்வியின் அரசியல் மற்றும் குறிச்சொல் அடர்த்தியை ஆராய்கிறது. இது ஈரானின் அரசியல் அமைப்பு மறைந்து போவதைக் காண இஸ்ரேலின் வெளிப்படையான விருப்பத்தையும், அந்த விருப்பத்தை புறநிலை பகுப்பாய்வாக முன்வைப்பதில் மேற்கத்திய ஊடகங்களின் மறைமுகமான உடந்தையையும் பிரதிபலிக்கிறது. வாய்வீச்சு அல்லது பிரச்சாரத்தை நாடாமல், அத்தகைய கட்டமைப்பின் வரம்புகள் மற்றும் தாக்கங்கள், பிராந்திய மற்றும் உலகளாவிய அரசியல் கற்பனையில் ஈரான் வகிக்கும் இடம் மற்றும் நெறிமுறை எதிர்பார்ப்புகளை நடுநிலையான நோயறிதல்களாக மாற்றுவதில் முக்கிய ஊடக தளங்களின் கருவி பங்கையும் இது கருதுகிறது. ஈரானின் ஜனாதிபதி தனது உரையில் ஒருபோதும் அணுகுண்டை உருவாக்க மாட்டேன் என்று சபதம் செய்கிறார். ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெஷேஷ்கியன் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் சபையில் நாட்டின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக தெஹ்ரான் மீது விதிக்கப்படும் ஸ்னாப்பேக் தடைகள் என்று அழைக்கப்படுவதை தவிர்க்க இராஜதந்திர முயற்சிகள் நடந்து வருவதால் தெஹ்ரான் ஒருபோதும் அணுகுண்டை உருவாக்க முயலாது என்று கூறியுள்ளார். ஈரானுக்கு எதிரான ஐநா பொருளாதார தடைகளை மீட்டெடுப்பதற்காக ஐக்கிய இராச்சியம், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் தொடங்கிய 30 நாள் செயல்முறை செப்டம்பர் 27 ஆம் தேதிக்கான காலக்கெடுவை நெருங்கும் நிலையில் புதன்கிழமை இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடுக்கும் நோக்கில் உலக வல்லரசுகளுடனான 2015 ஒப்பந்தத்தை நிறைவேற்ற தவறியதாக E3 எனப்படும் மூன்று ஐரோப்பிய சக்திகள் குற்றம் சாட்டுகின்றன. ஐநா அணுசக்தி ஆய்வாளர்களுக்கான அணுகலை ஈரான் மீட்டெடுத்தால், அதன் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருப்பு குறித்த கவலைகளை நிவர்த்தி செய்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டால் 6 மாதங்கள் வரை பொருளாதார தடைகளை மீண்டும் அமல்படுத்துவதை தாமதப்படுத்துவதாக E3 கூறியுள்ளன.
நஸ்ரல்லாவுக்கு பிறகு ஹெஸ்புல்லா ஒரு தொடர்ச்சியான சக்தி என்று கமேனி கூறுகிறார். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா கமேனி, ஹெஸ்புல்லாவின் முன்னாள் பொதுச் செயலாளர் சையத் ஹசன் நஸ்ரல்லா படுகொலை செய்யப்பட்டதன் முதல் ஆண்டு நிறைவைக் கொண்டாடினார். அவரை இஸ்லாமிய உலகிற்கு ஒரு பெரிய செல்வம் என்று அழைத்தார். அவர் ஷியாக்கள் அல்லது லெபனானுக்கு மட்டுமல்ல, அவர் முழு இஸ்லாமிய உலகிற்கும் ஒரு செல்வமாக இருந்தார் என்று கமேனி கூறினார். அவர் போய்விட்டார், ஆனால் அவர் உருவாக்கிய செல்வம் அப்படியே உள்ளது. ஹெஸ்புல்லாவை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்றும், லெபனானுக்கு அப்பால் செல்வாக்குடன் தொடர்ச்சியான சக்தியாக அதை விவரித்ததாகவும் ஈரான் தலைவர் கூறினார். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகிறது. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். நன்றி.